அஷ்டம சனினா என்ன? ராசியுடைய 8ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டா அது அஷ்டம சனின்னு சொல்கிறோம். அஷ்டம சனினா அதுவும் சிம்மத்துக்கு, சூரியன் வந்து அதிபதி simmam, சிம்மத்துக்கு வந்து சனினா ஆகவே ஆகாது. அதாவது சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு ஜென்ம பகை. அப்படிப்பட்ட சனி வந்து 8ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்தார்னா எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பெரிய விஷயம் என்னென்னா நம்ம உண்மையை வந்து அப்படியே ஒளிப்படையாக பேசுவோம், எதையுமே வந்து மறைக்கிறது கிடையாது. அது அப்படி இருக்கும், ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும் நீங்கள் போங்க அப்படின்னா உண்மையிலே அவர் போயிடுவார். அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை எதுவுமே. எப்போவுமே இந்த இசிஜி கிராஃப் மாதிரி வாழ்க்கையில் கூட மேலே கீழே இறக்கம் வந்தால் தான் அது வாழ்க்கை. அப்படியே நேர்கோடாக இருந்தால் ஆள் போயிட்டாருன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா 7.5 வருஷத்தில் சனி 7.5 சனியில் என்ன பிரச்சனை கொடுப்பாரோ அதை டேப்லெட் ஃபார்மேட்டில் இந்த 2.5 வருஷத்தில் தூக்கி கொடுத்துருவார். இதுதான் அஷ்டம சனி. அஷ்டம சனியுடைய தாக்கம் வந்து மிக பயங்கரமான தாக்கம் தான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. மொத்தம் sani bhagavan ராசி மண்டலத்தை 30 வருஷம் சேர்ந்து சுற்றி வர்றார். அதில் அவர் எடுத்துக்கக்கூடியது 2.5 வருஷம் இந்த அஷ்டம சனியும் 7.5 வருஷம் அந்த 7.5 சனியும் சேர்த்தா 10 வருஷம் மிக கடினமான பிரச்சனைகளையும் மிக கடினமான தொல்லைகளையும் தரார். எந்த ஒரு மிஷினையும் டெஸ்ட் பண்ணாதான் அதை குவாலிஃபை ஆகும், அந்த குவாலிட்டி பாஸ் பண்ணி குவாலிஃபை ஆகும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு. அப்படி தான் மனிதனும் நம்ம பரீட்சை எழுதினா தான் அந்த பாடத்தை வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். அதாவது இந்த 10 வருஷம் மிகப்பெரிய துக்கங்கள், தொல்லைகள், கவலைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கும். இன்னொரு 10 வருஷம் சனி உங்களை கண்டுக்கவே மாட்டார். இன்னொரு 10 வருஷம் சனி உங்களை சூப்பராக எல்லாமே செய்வார். தான தர்மத்துக்கெல்லாம் பேர் போனவர், தராசுங்கிற துலாம் ராசியுடைய சிம்பல் அங்கே போய் உச்சம் பெறக்கூடிய நீதிமானவர், நீதியை வழங்கக்கூடியவர். இது ரொம்ப முக்கியம். அஷ்டம சனின்னு சொன்ன உடனே நான் 30 ஆண்டுகளில் சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த 2.5 வருஷ அஷ்டமத்து சனியில் சனி வந்து பிரச்சனை செய்வாரா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக செய்வார். ஆனால் யாருக்கு? அதான் $1 மில்லியன் கொஸ்டின்.